ஹாய் கைஸ், என் திருவிழாவில் வாங்கின பொருள் அதை ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது வந்து ஹேண்ட்பேக்கு. இது வந்து இதுக்கு ஒரு கொக்கி இருந்துச்சு, அது மாட்டிக்கலாம் இல்லை கலட்டிக்கலாம். அது நல்லா இருந்துச்சு. இந்த பேக் பிடிச்சிருக்கா? இதுதான் என் பேகு. அதுலேயே வாங்கின அந்த கடையில். இது சூப்பராக இருக்கா? பிடிச்சிருந்துச்சா? இந்த உண்டியலை வந்து நான் இப்போ பண்ணி வச்சா உள்ளே வச்சுருக்கேன். இந்த உண்டியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது திருவிழா எல்லாத்தையும் வாங்கணும். அதுக்கு சாவிலாம் இருக்குது, 2 டபுள் சாவி. இதை திறந்து காட்டுறேன். இந்தா இதில் திறந்து இப்படி 3 நாளே போதும். இதை அப்படி அமுக்கிற பூட்டு அமுக்கிட்டா பூட்டிக்கிறோம். சாவி எடுத்து இதில் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த இதில் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு இதை மூடிடலாம். இது பிடிச்சிருக்கா? இதுதான் மினி ஃபேன். எப்படியாச்சும் கரண்ட் போயிடுச்சுன்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து திருவிழால தான் வாங்கணும். நல்லா இருக்கா? இது வந்து பிடிச்சிருக்கா? இதுதான் ஸ்பேஸ் ஷார்ப்னர். இது வந்து ஷார்ப்னர். இதுக்குள்ளே பென்சிலை விட்டுட்டு இப்படியே குப்பையை எடுத்து போட்டுடலாம். எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து முயல் குட்டி. இதில் லைட் ஆஃப் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் நல்லா எரியும் செம்மையாக. இது முயல் குட்டி லேம்ப் மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.